தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே. நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
ஆனந்தி, ஐயோ அவன் நடையப்பா, ஐயோ அவன் ஸ்மைலப்பா.
பெண்களை ஆறு மணிக்கு மேல வைக்க கூடாது.
யார் இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கா.
பெண்களை ஆறு மணிக்கு மேல வைக்க கூடாது.
என்ன தெரியுமில, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
கைது செஞ்சேன்னா நாங்க என்ன தீவிரவாதிகளா? இல்லைன்னா நாங்க திட்டு குத்தம் பத்துமா? நாங்க ஊழல் செஞ்சோமா?
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
அதாவது நாங்க ஊழல தட்டி கேட்கறதுக்காக பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
தடுப்பு நடவடிக்கைகள் எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு ஆறு மணி வரைக்கும் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை சாப்பிட்டோம் நாங்க. என்ன கொடுத்தாங்களோ அதை நாங்க குடிச்சோம்.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காக.
நாங்க எந்த டிமாண்டும் பண்ணல. ஆனா ஆறு மணிக்கு மேல ஆறே கால் வரைக்கும் நான் பொறுத்திருந்தேன். ஆறே கால் வரைக்கும் நான் பொறுத்திருந்தேன்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஆறே காலுக்கு மேலே பெண்கள் அதிகமா இருக்காங்க, அவங்கள விடுங்கன்னா என்ன விடலைன்னா என்ன அர்த்தம் நான் கேக்குறேன்.
சண்முகம், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், ஏன் இப்படி டைம் வேஸ்ட் பண்றீங்க? நாங்களும் உங்களை மாதிரி தான் நிறைய வேலை இருக்கும். அடுத்த முறை நீங்க என்ன பார்க்கணும்னு ஒரு ஃபோன் பண்ணுங்க, வந்துடுங்க. அதை விட்டுட்டு இப்படி லாரி எல்லாம் நிறுத்தாதீங்க. ஏன்னா அடுத்த தடவை முதல் லாரி தான் நிற்கும், அடுத்த லாரி ஏறி போயிட்டே இருக்கும். அதை நீங்களா இருந்தாலும் தப்பா எடுத்தாதீங்க.
அப்ப என்ன அடக்குமுறை இங்க நடக்குது? என்ன அடக்குமுறை நடக்குதுன்னு நான் கேக்குறேன். ஆறு மணி வரைக்கும் அமைதியா இருந்தோம்.
பனியதி மழையதி நதியதி கடலதி சகலம் உனதுரு கருணை எழுவது.
பெண்களை வச்சுக்கிட்டு நான் அமைதியா இருந்தேன். அங்க முன்னாலே ஒரு பெண்ணு மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இந்த வேகாத வெயில்ல பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேல உள்ள இருந்திருக்காங்க, உள்ள இருந்திருக்காங்க.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
நான் நான் மருத்துவர், நான் கூட போயிருக்க முடியும், நான் கூட போயிருக்கணும். ஆனா நான் சட்டத்தை மதிக்கிற ஆளு, சட்டத்தை மதிக்கிற ஆளு. அதனால தான் நான் திருப்பி இங்க வந்து நின்னுட்டு இருக்கேன்.
நீ தெய்வயா, நீ நல்லா இரு, நீ நல்லா இருயா. உனக்காக நான் ஆண்டவங்கிட்ட ரெக்கமெண்ட் பண்றேன்.
நான் ஒன்னும் சில பேர் மாதிரி கைதான உடனே நெஞ்சு வலின்னு சொல்லி வாசாங்கு பண்ற ஆளுங்க நாங்க கிடையாது.
போறாம
உண்மையிலேயே உடம்பு சரியில்லாத உடனே டாக்டர்ன்ற முறையில கூட போறதை தவிர்த்துட்டு சட்டத்தை மதிச்சு இந்த திருப்பி இங்க வந்து நிக்கிறேன் நானு. என் கூட வந்த பெண்ணு மயங்கி பல்ஸ் குறையா இருக்கு அவங்களுக்கு.
ஏசப்பா,
டாக்டர்னால நான் அவங்களை ஏத்தி விட்டுட்டு நான் இங்க வந்து பரிதவிச்சு நின்னுட்டு இருக்கேன்.
என்ன ஆட்சி நடக்குது? நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கிறேன், இப்ப எங்களை ஆறு மணிக்கு மேல என்ன விடுதலை செய்யாம வைத்திருப்பதற்கான காரணம் என்ன?
இப்ப நீ என்ன பாட்டு பாடுன?
பேசுனீங்க.
பேசுனியா? இல்ல, நீ பாடுன, உன் குரலே குயில் மாதிரி இருந்தது.
ஏதோ கான்டாக்ட் பண்றேன் கான்டாக்ட் பண்றேன் கான்டாக்ட் பண்றேன். ஒரு பெண் யார் அந்த சாருன்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப நான் நான் மறுபடியும் சொன்னேன், நான் வேணா நிக்கிறேன், நாங்க ஆண்கள் வேணா நிக்கிறோம், நாங்க ஆண்கள் வேணா நிக்கிறோம், நாங்க ஆண்கள் வேணா நிக்கிறோம், பெண்களை விடுங்க நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கேக்குற?
அதுக்கும் கேக்குறோம் கேக்குறோம்ன்றாங்க. என்ன நம்ம மூணுல யாருக்கும் கேக்குறதுக்கு நம்ம இந்த தகவல் தொழில்நுட்ப காலத்துல ஒரு நிமிஷத்துல ஒரு தொலைபேசியில தொடர்பு கொள்ள முடியும். அப்ப வேணும்னு தானே எங்களை கொடுமைப்படுத்துறதுக்கு அப்படி நிக்க வைக்கிறாங்க.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
நான் தமிழக மக்களின் பெண்களிடம் கேட்கிறேன், கோரிக்கையாகவே வைக்கிறேன், ஒரு அரசியல் கட்சி தலைவரை அரசியல் கட்சி தலைவிகளை இப்படிதான் இந்த அரசு நடத்தும்னா கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயோ என்ன பிரதர், ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்தீங்க. இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
நான் சொன்ன மாதிரி அவங்க கூட நான் போயிருக்க முடியும், மருத்துவரா கூட போயிருக்க முடியும். சட்டத்தை மதிக்கிறவ நான், நீ என்ன விடுதலை பண்றவருக்கு நான் இங்கதான் நிப்பேன். நான் திருப்பி வந்திருக்கேன்.
மாப்பிள ரொம்ப பணிவு, என்னால தாங்கிக்க முடியலையா.
ஆனா ஒரு பெண்ணு பல்ஸ் கொரியா ஒருத்தர் அனுப்புறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? என் கார்ல அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
ஓ வெரி குட், இந்த குணம்லாம் இருக்கா? கை கொடு.
நான் கேக்குறேன், ஆறு மணிக்கு மேல வைக்கிறது சட்டம் இல்ல, அந்த சட்டம் படி நடக்கிறதுல உங்களை எது தடுக்குது? அப்ப எவ்வளவு பயப்படுறீங்க பாஜகவிற்கு? இந்த போராட்டத்துக்கு எவ்வளவு பயப்படுறீங்க?
பயப்படாத பயப்படாத பயப்படாத. கேட்ச். மாமா எனக்கு பிஸ்கட். இது நாய் பிஸ்கட் மாப்ள.
ஒரு பெண் மயக்க அடைஞ்ச பிறகு உங்களுக்கு அனுதாபம் இல்லையா? ஒரு இரக்கம் இல்லையா?
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஏன்டா அப்படி வயசுக்கு வந்த பிள்ளைக்கு சடங்கு சுத்துற மாதிரி சுத்துறீங்க? நில்லுங்கடா. அடிக்கிறாண்டா அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
ஏன்?
பர்சனாலிட்டி போயிரும்ல.
தமிழக மக்களின் பெண்களிடம் கேட்கிற கோரிக்கையாகவே வைக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவரை அரசியல் கட்சி தலைவிகளை இப்படிதான் இந்த அரசு நடத்தும்னா கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ஆம்புலன்ஸ் என் கார் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் நான் கத்துறேன். ஆம்புலன்ஸ் கூட அவங்க கூப்பிடல, நான் தூக்கிட்டு போய் என் கார்ல அனுப்பிச்சிருக்கேன். நானு
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அந்த பொண்ணோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நான் என்ன பண்றது? ஒரு போராட்டத்துக்கு வந்ததுக்கு ஒரு பெண்ணுக்கு இந்த தண்டனையா?
என்ன ஒரே பீருது பீலிங்.
என் கூட வந்த பெண்ணு மயங்கி பல்ஸ் குறையா இருக்கு அவங்களுக்கு. டாக்டர்னால நான் அவங்களை ஏத்தி விட்டுட்டு நான் இங்க வந்து பரிதவிச்சு நின்னுட்டு இருக்கேன். என்ன ஆட்சி நடக்குது?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இது ஒரு அப்பட்டமான டிராமா. அந்த பெண் மயங்கி விடவே இல்லை, அது ஒரு செட்டப். அது கேமராவுடைய அப்பட்டமாக சிக்கியிருக்கு. அந்த கேமரா காட்சி, அந்த குறும்படத்தை இப்ப நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இதுல பாருங்க, தமிழிசை பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கருப்பு ஆடை அணிந்த ஒரு பெண் ஒயிலட் கலர் சட்டை போட்ட ஒரு பையன்ட்ட ஏதோ ஒரு விஷயத்த காதுல சொல்றாங்க. அதை காதுல வாங்கின அந்த பையன் மயங்கி விழுந்ததாக சொன்னாங்கல்ல, அந்த பெண், அதாவது நீல கலர் ஆடை போட்டிருக்க அந்த பெண்ணை கூப்பிட்டு ரொம்ப நேரமா காதுல எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அந்த பெண்ணு கிட்ட அந்த பையன் ஒயிலட் கலர் சட்டை போட்ட அந்த பையன் பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த கருப்பு ஆடை பெண் அவங்க வந்து சொல்ல சொன்னாங்கல்ல, அந்த பெண் சிரிச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி அந்த பையன் ஏதோ ஒரு விஷயத்த அந்த பெண் கிட்ட சொல்ல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகுறாங்க. அந்த பையன் உடனே ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்க, ஐயோ மயங்கி விழுந்துட்டாங்கன்னு கத்துறத பார்க்க முடியுது. உடனே தமிழிசை ஓடி போய் அந்த மயங்கி விழுந்த பெண்ணை பாக்குறாங்க. இந்த வீடியோ நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், அந்த ஒயிலட் கலர் சட்டை போட்ட பையன் மயங்கி விழக்கூடிய அந்த பெண் கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான், ரொம்ப நேரம் சொல்றான். சொன்ன பிறகுதான் அந்த பெண் அப்படியே மயங்கி விழுகிறாங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
அப்ப அப்பட்டமாக இது டிராமாவா இருக்கா இல்லையா?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
சுத்தி இவ்வளவு கேமரா இருந்தும் அப்பட்டமாக எப்படிப்பட்ட ஒரு டிராமாவை இவங்க பண்ணிருக்கிறாங்க பாருங்க. இதுல தமிழிசை அந்த பெண்ணை போய் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பல்ஸ் குறைஞ்சு போச்சான்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
என்ன தமிழிசை, நீங்க இது மாதிரி பண்ணலாமா? அண்ணாமலையாவது முட்டிக்கால் இருக்கக்கூடிய தண்ணியில படகை விட்டு இந்த மாதிரி பண்ணலாம், ஏன்னா அண்ணாமலையோட ரேஞ்ச் அப்படி.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
ஆனா உங்க ரேஞ்ச் அப்படியா? நீங்க எவ்வளவு பெரிய அரசியல்வாதியோடைய மக, அப்படிப்பட்ட பாரம்பரியமான அரசியல் குடும்பத்துல வந்துட்டு இப்படி சீப்பான ஒரு பாலிடிக்ஸை எப்படி உங்களால பண்ண முடிஞ்சு?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ போடா.
இந்த டிராமா இதோட நிக்கலங்க, இன்னும் நடக்குது. இந்த மயங்கி விழுந்த பெண்ணை தமிழிசை அவர்கள் அப்படியே வந்து கூட்டிட்டு போய் அவங்க கார்ல
என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
மானங்கட்ட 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 அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்தில் மோடியின் சர்க்கார் பிஜேபி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே போய் ஆணி அடித்து முதலில் படத்தை மாற்றட்டும். நாங்கள் வேண்டுமென்றாலும் கூட ஆணியை சப்ளை செய்கிறோம். அதற்கு பிறகு இங்கே வரட்டும்.
If you are bad, I am your dad.
ஏங்க அசிங்கமா இல்லைங்க? ஒரு கட்சி தலைவன் போராடுறாங்க. ஐந்து மணி நேரம் போராட்டத்திற்கு சிறையிலே ஒரு மண்டபத்திலே வைத்திருக்கின்றார்கள். எனக்கு ஐந்து மணி ஆகிவிட்டது. நான் விமானத்தை தவற விட்டு விட்டேன் ஊருக்கு செல்வதற்கு.
சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசு கொடு. நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு. நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு.
ஐயோ பரட்ட, அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். இனி அவன் வாயிலிருந்து வேற வார்த்தை வராது. சீக்கிரமா காசு கொடுத்துரு.
நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு.
எனக்கு மூன்று விமானங்கள் தடைப்பட்டு விட்டது என் பயணத்திற்கு. ஆறு மணி ஆகிவிட்டது, என்னை வெளியிலே விடு என்று காவல்துறையிடம் சண்டையிடுகிறாயே, நாட்டிற்காக போராடுகிறேன் என்று கூறுகிறாயே, ஒரு ஐந்து மணி நேரம் கூட போலீஸ் காவலில் இருக்க முடியாத நீ இந்த நாட்டிற்காக எப்படி உழைப்பாய்?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
எங்கள் முதல்வர் திருமணமான ஓராண்டு காலத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை மிசா என்ற கொடுமையில் சிறைச்சாலையில் கழித்தவர்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
அவரை எதிர்த்து நின்று அவர் கால் தூசிற்கு கூட உன் போராட்டம் எடுபடாது இந்த தமிழக மண்ணிலே என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஓ, இப்பவாவது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இது அமைச்சராக இருந்தல்ல. அமைச்சர் என்பது அண்ணா சொன்னது போல் அமைச்சர் என்பது தோளிலே போட்ட துண்டு, கொள்கை என்பதுதான் எங்களுக்கு இடுப்பிலே கட்டிய வேட்டி. ஆகவே துண்டு பெரிதா வேட்டி பெரிதா என்று வருகின்ற பொழுது வேட்டித்தான் பெரிது. ஆட்சி அதிகாரம் என்ற துண்டை உதறிவிட்டு களத்திலே ஒரு அண்ணாமலை அல்ல ஒரு நூறு அண்ணாமலை வந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருப்போம்.
டிவிகே மேல வர சொல்லுங்க. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிகே. என்ன சினிமா ஷூட்டிங்ல அரசியல் பண்ணுவாங்களா? என்ன டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல.
இடுப்பை கிள்றவன்னு சொல்ல ஒத்துக்க முடியாது. அது அவருடைய தொழில், நடிப்புங்கிற அவருடைய தொழில். தொழில சினிமாக்கு நூறு செய்றார். சரி, இதே அண்ணாமலை அவர்கள் எம்ஜிஆர் என்ன சொல்வார்? இதே அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா என்ன சொல்வார்? அவர்கள் சினிமா நடிச்ச காட்சியில் வச்சு என்ன சொல்வார்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
ஸோ அது வந்து அவங்க தொழில். சினிமாவில் ஒருத்தர் தம் அடிச்சாரு, சினிமாவில் நம்ம பார்த்துருக்குறோம். சினிமாவில் கொடூர வில்லனா இருந்த நம்பியார் வந்து குருசாமி. நம்பியாரை போன்ற ஒரு ஒழுக்கத்தை வந்து நீங்க திரை உலகத்திலே பார்க்க முடியாதுன்னு எல்லாரும் வியந்தாங்க. அவர் வந்து கொடூரமான வில்லன். அப்ப சினிமா வந்து அவருடைய தொழில்.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு பிள்ளை இல்ல, ஊருக்கு ஒரு பிள்ளை இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
அந்த தொழில அவங்க ஆயிரம் போன அவர் ஒரு சரக்கு அடிப்பாரு, ஒரு சிறு குடிப்பாரு, போனவர், அதெல்லாம் ஆயிரம் பண்ணலாம். அதெல்லாம் ரஜினி சார் எவ்வளவு படத்தை சேர் குடிச்சிருக்காரு, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லாம மாறிச்சு. அப்ப நீங்க எதுக்கு என்ன செய்ய போறீங்க? சினிமால வர்ற தொழிலை வச்சுக்கிட்டு நீங்க அந்த தொழிலை நீங்க வந்து அதை இழிவுபடுத்தி பேச முடியாது.
இங்கேயும் வந்துட்டேனா நம்மள வேலை செய்ய விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன் போல இருக்க.
தூய்மை பணியாளர் நீங்க என்ன சொல்வீங்க? அவருக்கு அவர் தொழில் இல்லையா? அந்த தொழிலை நீங்க எந்த தொழிலை நீங்க எப்படி இழிவுபடுத்துவீங்க? செருப்பு துவைக்கிறார் நீங்க என்ன சொல்வீங்க? தொழிலை வந்து நம்ம அதை பேச முடியாது. அதாவது நடிப்பு அவருடைய தொழில், அதற்கு அவர் சம்பளம் வாங்குறாரு, பண்றாரு, உடன்பாடு இருக்கிற பண்றாரு, உடன்பாடு இல்லாத பண்ண மாட்டார். அதை நம்ம இழிவுபடுத்துறா ஏற்க முடியாது.
டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க.
நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு?
அதுல குறிப்பா இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு சார், ஐம்பது வயதுல அவர் ஏன் அரசியலுக்கு வரணும்ன்றாரு. அதை எப்படி பாக்கணும்?
எத்தனை வயசுனாலும் வரணும்.
ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே.
எத்தனை வயசுல வரணும்னு ஏதாவது கணக்கு இருக்கா? அப்படியே மாத்தி திரு அண்ணாமலை வந்து முப்பத்தி ஏழு வயசுல ஏன் அரசியலுக்கு வந்தீங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா, நீங்க தான் கோயம்புத்தூர் காலேஜ்ல முடிச்சோடனே அப்படியே அரசியலுக்கு வந்துருக்க வேண்டியதானே?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
அதுக்கு எதுக்கு நீங்க வந்து அப்புறம் ஐஏஎம் போனீங்க, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு ஐபிஎஸ் ஆனீங்க, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் எதுக்குன்னு கேட்கலாம். எப்போனாலும் வரலாம், அதுல நான் வந்து குறை காண.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும். இனி தமிழ்நாட்டில் ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது. நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன், நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
கோபால், என்ன பார்த்தா உனக்கு ஆன்டி மாதிரி தெரியுதே.
ஏயா, still your young my baby.
காவல்துறை என்னைக்காவது தூங்கி பார்த்திருக்கிறார் அவரு?
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, உடல் வேற குண்டானி வேற ஆயிடும்.
இவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ், இது ஒரு கதை. இது யதார்த்தத்துல நான் கேட்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்து கொண்டிருக்கிற காவல்துறை
மஜா.
அவங்களுக்கு உறக்கம் இல்லைன்னா, அவங்க உறங்கினா இந்த தேசம் இப்படி இருக்குமா? அப்ப புரியுதா இவர் எப்படி ஐபிஎஸ் வேலை பார்த்து? இதுல வேற இருபதா புக்கு படிச்சோம்னாரு,
ஐயோ கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரு, யாரும் சொல்ல முடியாது.
ரெண்டு லட்சமோ நாலு லட்சமோ வழக்கு போட்டோம்னாரு. இது என்னது இது கொடுமை.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
ஐயோ தங்கம் தங்கம் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. தங்கம் தங்கம் எந்திரி எந்திரிங்க. நீங்க நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஐயோ தங்கம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களை பார்த்தா ஒரு நாலு பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே வந்தோம். ஐயா, உள்ள எத்தனை பேர் நிரம்பி வழிகிறாங்களோ வெளியே குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்னை எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி.
இதை போன்று ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் பகுதியிலிருந்து, குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக இந்திய ஜனநாயக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வந்திருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். சகோதர சகோதரி,
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது? என்னடா பழக்கம் அது?
அண்ணாமலை வந்து பாஜக மாநகர தலைவர் பாஜக அண்ணாமலை வந்து உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு, செந்தமிழ் சீமான் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு, அவர் வந்து பெரிய ஞானியா என்ன, எந்த அரசியல் தலைவர் தெரியலன்னு சொன்னா அவர் பெரிய அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெரியல.
எங்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு, ஒரு பல்லவி, ஒரு சரண வரலை.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.